ரொம்ப சந்தோஷமா இருக்குது விடுதலை பார்ட் ஒன் பட வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துச்சோ உன்னுடைய வரவேற்புல இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒன்னு ரொம்ப பெருசாவே இருந்துச்சு அதே போல இந்த விடுதலை பார்ட் டூ படமும் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பிடித்த படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் டூ அமையும் நான் நினைக்கிறேன் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமா ரொம்ப உண்மையா இந்த படம் வந்திருக்குது எல்லாருமே இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் நான் தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல் எல்லா விதத்திலுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்திகரமான படமாகவும் எல்லாருக்கும் பிடிக்கும் கண்டிப்பா படம் முடிஞ்சு வர்றப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லா படமா இது உங்களுக்கு இருக்கும் நான் நம்புறேன் கண்டிப்பா படத்தை பாருங்க இங்க நான் திருச்சியில மாமன் படம் என்ன என்னோட அடுத்த படம் மாமன் அதுங்க இங்க ஷூட்டிங் போயிட்டு இருக்கு இங்க திருச்சி என்னோட ரசிகர்கள் என் அண்ணன்கள் என்னோட அன்பு தம்பிக எல்லாருமே அது என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்றாங்க இது அவங்க படமான கொண்டாடுறாங்க அந்த வகையில் இந்த பார்ட் டூ படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோட ரசிகர்கள் அன்பு தம்பிகள் பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப பெருசாக கொண்டாடுறாங்க கண்டிப்பா அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாகவும் இது இருக்கும் நான் நம்புறேன் இந்த நேரத்தை என் ரசிகர்கள் அன்பு தம்பி எல்லாருக்கும் நான் பெரிய நன்றை சொல்லிக்கிறேன்

வாத்தியார் எல்லாமே எதிர்நோக்கி இருக்க வாத்தியார் யாருங்கிறது இந்த படத்துல வாத்தியார் யாருடைய வாழ்க்கைக்கும் நானும் இருக்கேன் முத இரண்ட பார்ப்போம் மக்கள் முடிச்சா எதிர்பரித்து தான் தெரியுது அப்படியே சப்போர்ட் பார்த்துட்டு இந்த படம் எல்லாத்துக்கும் மக்களுக்கு பிடிக்கட்டும் பா திரின்றத நீர் நோக்கி நீ அப்படி யாருமே நான் கண்டிப்பா நல்ல கதை அமைச்சா கண்டிப்பா நான் ரெடின்னு கண்டிப்பா தம்பி சொல்லட்டேன் எனக்கு தம்பி தான் எப்பவுமே ஹீரோ திருச்சி மண்ணுக்கு வந்திருக்கீங்க எங்க மக்களோட பாதத்தை எப்பவுமே எப்பவுமே எல்லா விதத்திலுமே திருச்சி திருச்சி மக்கள் ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விதமாக தான் எப்பவுமே இருந்திருக்கு அது எல்லா விதத்திலுமே சொல்றேன் எல்லா துறையுமே